ஓ நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இம்மை ஒழும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. ஓ நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓ நமச்சிவாய நமக. வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இனி நம்ம பார்க்குற ஒரு கோயில் பார்த்திங்கன்னா, வரலாற்று சிறப்புமிக்க பூம்புகார் எனும் ஊரில் அருள்பாலிக்கும் சாயாவனம். சாயாவனம் ஊரில் சாயாவனேஸ்வரர் திருக்கோயில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் இருந்தபடி இந்த திருக்கோயில் நாம் கண்குளிர காண்போம். வீடியோ நல்லா பொறுமையாக எடுத்திருக்கேன். வர முடியாதவங்க இந்த வீடியோவில் பார்த்து சுவாமியை தரிசனம் பண்ணிக்கிங்க. வாங்க, இந்த கோயில் சுற்றி பார்த்து கொண்டே தல வரலாறும் கேட்கலாம் வாங்க.
இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சிவனின் தேவாரப் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது ஒன்பதாவது தேவாரத் தலமாகும். இக்கோயிலுக்கு அண்மையில்தான் பூம்புகார் காவல் தெய்வமான சம்பாகி அம்மன் கோயில் உள்ளது. கோயில் குளத்திற்கு தெற்கில் உள்ளது. முகப்பு வாயிலை கடந்ததும் கொடிமரம் இல்லை. கொடிமரத்தில் விநாயகர் மட்டும் உள்ளார். மாடக் கோயிலில்தான் நந்தி உயரத்தில் உள்ளார். வெளிப்பிரகாரத்தில் சூரியன், இந்திரன், இயற்பகை நாயனார் துணைவியாருடன் உள்ள சன்னதிகள் உள்ளன. விநாயகர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி, உயர்ந்த பீடத்தில் பைரவர், நவக்கிரக சன்னதி முதலிய சன்னதிகளை தொழுதவாறே வலம் முடித்து படிகளேறி வௌவால் நெத்தி மண்டபத்தை அடைந்தால் வலப்பால் பள்ளியறையும் பக்கத்தில் அம்மன் சன்னதியும் உள்ளன. கோச்செங்கணன் என்ற சோழ மன்னன் நிறைய சிவாலயங்கள் கட்டினான். அதில் மாடக்கோயில்தான் அதிகம். மாடக்கோயில் என்றால் யானையால் புக முடியாத கோயில் என்பதாகும். இக்கோயிலுக்கு ஓர் மாடக்கோயிலாகும். 63 நாயன்மார்களில் ஒருவர் இயற்பகை நாயனார். இவர் பிறந்து முக்தி அடைந்தது இத்தலத்தில்தான். இவரது மனைவியும் சிறந்த சிவபக்தை. இவர்களது சிவபக்தியை உலகிற்கு எடுத்துக்காட்ட சிவன் விரும்பினார். ஒரு முறை இவர்களது இல்லத்திற்கு சிவனடியார் வேடமிட்டு வந்தார். இயற்பகையாரிடம், நீ கேட்டதையெல்லாம் இல்லை என்று கூறாமல் அள்ளி கொடுப்பவன் என்பதை அறிவேன். எனவே உனது மனைவியை என்னுடன் அனுப்பி வை என்றார். இயற்பகையாரும் சிறிதும் யோசிக்காமல் தன் மனைவியை சிவனுடன் அனுப்பி வைத்தார். அதற்கு இவரது மனைவியும் சம்மதித்தார். அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று இயற்பகையார் சிவனடியாரிடம் கேட்டதற்கு அவர், நான் உன் மனைவியை அழைத்து செல்வதால் உனது உறவினர் என் மீது வெறுப்பு கொள்ள நேரிடும். எனவே இந்த ஊர் எல்லையை கடக்கும் வரை எங்களுக்கு நீ பாதுகாப்பு தர வேண்டும் என்றார். இயற்பகையார் அதற்கும் சம்மதித்து கையில் பெரிய வாளுடன் சிவனடியாரையும் தன் மனைவியையும் உள்ளே முன்னே செல்ல கூறிவிட்டு அவர்களுக்கு பாதுகாப்பாக பின்னே சென்றார். சுற்றத்தார் அவர்களை தடுத்தனர். இயற்பகையார் அவர்களையெல்லாம் வென்றார். ஊர் எல்லையை அடைந்தவுடன் சிவனடியார், நான் உன் மனைவியுடன் செல்கிறேன், நீ ஊர் திரும்பலாம் என்கிறார். இயற்பகையாரும் அதன்படி செய்தார். திடீரென அங்கிருந்த சிவனடியார் மறைந்து வானத்தில் அன்னை உமையவளுடன் தோன்றி, நீ உனது துணைவியாருடன் இந்த பூவுலகில் பல காலம் சிறப்புடன் வாழ்ந்து என் திருவடியை வந்து சேர என கூறி மறைந்தார். மனிதன் மன உறுதி மிக்கவனாகவும் தைரியசாலியாகவும் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே இந்த நாடகம் இறைவனால் நிகழ்த்தப்பட்டது. இத்தலத்தில் முருகப்பெருமான் வில் ஏந்தி போருக்கு புறப்படும் நிலையில் சத்துரு சம்ஹார மூர்த்தியாக காட்சி தருகிறார். கடலில் கண்டெடுக்கப்பட்டதாக கூறப்படும் இந்த முருகன் தன் வலது காலில் சிவனால் கொடுக்கப்பட்ட வீரகண்ட மணியை அணிந்திருக்கிறார். எதிரிகளை அழிக்க முருகனுக்கு சக்தி கொடுத்த வேல் எப்படியோ அதேபோல் சிவன் கொடுத்தது தான் இந்த வீரகண்டரமணி. எதிரி பயம் இருப்பவர்கள் இவரை வழிபட்டு சங்கடங்களை சமாளிக்கும் தைரியம் பெறலாம். இந்திரனின் தாயான அதிதிக்கு பூமியில் உள்ள சாயாவனேஸ்வரரை வழிபட வேண்டும் என்ற ஆசை நீண்ட காலமாக இருந்தது. அந்த ஆசையை நிறைவேற்ற அவள் பூமிக்கு வந்தாள். தாயை காணாத இந்திரன் அவள் சாயா காட்டில் இருப்பதை அறிந்தும் இத்தலத்தில் சிறப்பை உணர்ந்து கொண்டான். அவள் தினமும் இத்தலத்தை தரிசிக்கும் வகையில் இந்த கோயிலை தனது ஐராவத யானையை வைத்து தேர் பூட்டி இந்திரலோகம் இழுத்து செல்ல முயற்சித்தான். கோயிலை இழுத்ததுமே பார்வதி குயில் போல இனிமையாக கூவினாள். எனவே தான் அம்மனுக்கு குயிலினும் இனிமொழியின்மை என்ற திருநாமம் ஏற்பட்டது. உடனே சிவன் தோன்றி, இந்திரா, இந்த கோயிலை தேவலோகம் கொண்டு சென்று வழிபட வேண்டும் என்று நினைக்காமல் இங்கு வந்து வழிபட்டு நலமடைவாயாக என்று அருள் புரிந்தார். இத்தலத்திற்கு தமிழில் திருச்சாயங்காடு என்று பெயர். சாய் என்றால் கோரை என்று பொருள். பசுமையான கோரைகள் மிகுந்திருந்த தலத்தினால் இத்தலம் சாயக்காடு எனப்பட்டது. சோழ மன்னன் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பெற்ற மாடக்கோவில்களுள் இத்தலத்திற்கு உள்ள சாயாவனேஸ்வரர் ஆலயமும் ஒன்றாகும். மாடக்கோவில் என்றால் யானைகள் புக முடியாத கோவில் என்பதாகும். இல்லை என்று சொல்லாத இயற்பகை நாயனார் பிறந்து முக்தி அடைந்த தலம். இங்கு தனியே வைக்கப்பட்டுள்ள வில்லேந்திய வேலவர் பஞ்சசோழ திருமேனி மிகச் சிறப்புடையது. தொழுது நிறைவு பெருமை மிக்கதாகும்.
நான்கு கரங்களுடன் வில்லேந்திய கம்பீரமாக வேலவரும் உயர்ந்த மயிலும் திகழ்ந்தது காண்போர் கண்களுக்கு பெரும் விருந்தாகின்றன. இவை நெடுங்காலம் முன்பு கடலில் கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலுக்கு அருகில் பூம்புகார் காவல் தெய்வமாகிய சம்மங்கி அம்மன் கோவில் உள்ளது. சித்திரை பௌர்ணமியில் தொடங்கி இந்திர விழா 21 நாட்கள் நடைபெறுகின்றன. ஆடி அமாவாசையில் அன்னமளிப்பு விழா, சித்திரை வைகாசி மாதங்களில் இயற்பகை நாயனார் பெயரில் தண்ணீர் பந்தல், மார்கழியில் இயற்பகை நாயனாருக்கு 5 நாள் விழா, அதில் 4ஆம் நாள் அவருக்கு இறைவன் காட்சி கொடுக்கும் ஐதீகம் ஆகிய விழாக்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. எதிரி பயம் இருப்பவர்களுக்கு வில்லேந்திய வேலரை வழிபட்டு நலம் பெறலாம். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்தும் புத்தாடை அணிவித்தும் சிறப்பு பூஜைகள் செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.
தேவாரம் பாடல் பெற்ற சாயாவணம் எனும் ஊரில் அருள்பாலிக்கும் சாயாவனேஸ்வரர் திருக்கோயில் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம அடுத்த வீடியோ போகிறதுக்கு ஊக்கமாக இருக்கும். இன்றைக்கி இந்த கோயில் பார்த்துருக்கோம். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.